அப்பொழுது நாம் நான்கு பாடல்கள், மூன்று பாடல்கள் மூன்று பாடல்கள் பார்த்தோம். இப்பொழுது நான்காவது பாடல், திரு ஐந்தெழுத்தின் நான்காவது பாடல். மின் முன்பு பார்த்த பாடல் என்னவென்றால், பட் என்னென்னலாம் பார்த்தோம்? துஞ்சலிலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்ற அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைப்பன அஞ்செழுத்துமே. மந்திர நான்மறையாகி மாணவர் சிந்தையில் நின்றவர் தம்மை ஆள்வன செந்தனல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியில் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி உன் சுடர் யான விளக்கினை ஏற்றி நன்புலத்து தேனை வழிதிருந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. இப்பொழுது நான்காவது பாடல். நான்காவது பாடலில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு, முதல் பாடல் பார்த்துட்டு நான்காவது பாடல் போவோம். பாடல் என்ன என்ன பாடுறாரு? நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவர். கொல்ல நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. நம்ம நல்லவராக இருக்கலாம், தீயவராக இருக்கலாம். நல்லவர் தீயவர் எனாது நச்சினர். இவன் நல்லவன்பா, இவன் தான் சிவனை பாடணும், தீயவன்பா இவன் பாடக்கூடாது அப்படிலாம் கிடையாது. நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவார். செல்லல் செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவார். அப்படி நம்ம சென்று கொண்டிருந்தோம்னா சிவமுக்தியை காட்டுவார். செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவார். கொல்ல நமன் தமன் கொண்டு போகும் இடத்து, கொல்ல நமன் தமர் கொண்டு போகும் இடத்து. இந்த நமன் தமர்னா யமனோட இருக்கக்கூடிய தூதுவர்கள். கொல்ல நமன் தமன் கொண்டு போகும் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. அந்த கஷ்டத்தை, அந்த மாதிரி கஷ்டமான சமயத்தை அல்லல் அல்லல் கெடு அஞ்செழுத்துமே அப்படின்னு சொல்றார். சரியா? அடுத்த பாடல் போலாமா? கொன்கலர் வன்மதன் வாலியை ஐந்தக அங்குள்ள பூதமும் அஞ்ச வைம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சு தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. நம சிவாய.
இப்போ என்ன சொல்றாரு? கொன்கலர் வன்மதன் வாலிய இந்தக. இந்த மதன் இருக்கா இல்லையா, மன்மதன், அவன் வந்து கையில் வில் வச்சிருப்பான். அது வந்து கரும்பு வில்லு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கொன்கலர் வன்மதன் வாலியை ஐந்தக அப்படின்னா அவன் விடக்கூடிய அம்புகள் ஐந்து விதமான மலர்களை கொண்டதா இருக்குமா. கொன்கலர் வன்மதன் வாலியை ஐந்தக அங்குள்ள பூதமும் அஞ்ச வைம்பொழில். அதாவது பூதங்களும் ஐந்து தான். கா முதல் பூதமாக இருக்கக்கூடிய ஆகாயம், காற்று, மூன்றாவது பூதமாக இருக்கக்கூடிய நெருப்பு, நான்காவது பூதமாக இருக்கக்கூடிய நீர், ஐந்தாவது பூதமாக இருக்கக்கூடிய நிலம். கொன்கலர் வன்மதன் வாலிய ஐந்தக அங்குள்ள பூதமும் ஐந்து தங்கு அரவின் படம் அஞ்சு. அதாவது தங்கு அரவின் படம் அஞ்சுனா ஐந்து தலை நாகத்தை அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. தங்கு அங்குள்ள பூதமும் அஞ்சு தங்குள்ள கொங்கலர் வன்மதன் வாலிய ஐந்தக அங்குள்ள பூதமும் அஞ்ச வைம்பொழி தங்கு அரவின் படம் அஞ்சு தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்து. நம்ம அஞ்சு விரல் கூட அஞ்செழுத்து, அதாவது நமச்சிவாயங்கிற மந்திரத்தால தான் இருக்கு அப்படின்னு உறுதிப்பட சொல்றாரு. வைம்பொழில் அப்படிங்கிறது வந்து தேவ உலகத்துல இருக்குமாப்பா, கற்ப விருட்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அந்த ஐம்பொழிலும் அஞ்செழுத்துக்குரியது தான் அப்படிங்கிறத ஒரு ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி சொல்றார். சரியா? ஆறாவது பாடல் பார்க்கலாமா? தும்மலோடு அடும் தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் வெம்மை நரகம் விளைந்த போதிலும் இம்மை வினை அடந்தெய்த போதிலும் அம்மையிலும் துணை அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் வெம்மை நரகம் விளைந்த போதிலும் இம்மை வினை அடன் எய்த போதிலும் அம்மையிலும் துணை அஞ்செழுத்துமே அப்படின்னு பாடுறாரு. என்ன சொல்றாரு? தும்மல் இருக்கு, ரொம்ப இருமலாக இருக்கு, அப்படிலாம் இருந்தாலும் தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் வெம்மை நரகம் கொடுமையானது. நரகம் வந்து அதிக வெப்பமாக இருக்குமா, பாலைவனத்தில் சொல்கிறாது இல்லையா, அது மாதிரி வெம்மை நரகம் விளைந்த போதிலும் இம்மை வினை அடர்ந்த எய்து போதிலும்.
இம்மையில் நான் செஞ்ச வினையெல்லாம் அடர்ந்து எய்த பொழுதிலும், இம்மைனா நம்ம வாழ்க்கை, இம்மை வினை அடர்ந்து எய்த பொழுதிலும் அம்மையிலும் துணை அஞ்செழுத்துமே. சிவபெருமானு என்ன செய்கிறாரு? தாயுமானவர் அப்படின்னு சொல்லி திருச்சியில் கேட்டிருப்பீங்க. அப்போ என்ன சொல்கிறாரு? தாய் அங்கே வர முடியல, காவேரி ஆற்றை தாண்டி வர முடியல. இவர் வந்து அந்த தாயாக வந்து அந்த பெண்ணுக்கு வந்து மருத்துவம் பார்த்து அந்த குழந்தை பிறப்பை வந்து நிகழ்த்தி காட்டினார். அதான் தாயுமானவர். அப்போ அம்மையிலும் துணை அப்படின்னா அம்மாவை விட அதிகமான துணை யாருமே கிடையாது. இப்போ அம்மையிலும் துணை அஞ்செழுத்து இருக்கு அப்படின்னு சொல்றார். அம்மையிலும் துணை அஞ்செழுத்துமே அப்படின்னு சொல்லி அந்த பாடலை சொல்றார். அடுத்த பாடல் போலாமா? வீடு பிறப்பை அறுத்து, வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர், பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன அஞ்செழுத்துமே. இது வந்து இன்னும் முழுமை அடையலை, தெளிவான பாடுறேன். வீடு பிறப்பை அறுத்து மிச்சினர், பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணும் மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மிச்சினர். வீடு எல்லாரும் கேட்கறது தான், முக்தி அடைஞ்சிடணும் அப்படிங்கிறது. பிறப்பு, பிறப்பை வந்து அறுத்துடுவார். பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் பாடுறோம் இல்லையா, பிறப்பு. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன. பீடப்பா உடம்பு வந்து வியாதிப்பட்டு ரொம்ப நலிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது பேர் பீடை. பீடை கெடுப்பன. ம் என்ன சொல்றாங்க? முதல் என்ன சொல்றாரு? வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும், பின்னாடி நாள்தோறும் தினமும் பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணும் மானடம். மாடு செல்வங்களை நமக்கு அளிக்கக்கூடியவர். மாடு கொடுப்பன மண்ணும் மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. இது ஆடி மாசம் வேற. ஆடி உகப்பன சிவபெருமான் தான் ஆடி நமக்கு உகந்து தர்றாரு. அவர் ஆட்டத்துல தான் எல்லாமே நிகழ்வுகள் இயக்கங்கள்லாம் இருக்கு. அப்பேற்பட்டது அஞ்சல் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே சொல்றாரு. அடுத்தது பார்க்கலாமா? அடுத்து என்ன சொல்றாங்க? திருஞான சம்பந்தர் எட்டாவது பாடல். ம் வண்டமர்ந்தோதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உகந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே.
அப்ப என்ன சொல்றாரு? வண்டமர்ந்தோதி மடந்தை பேணின. உம்மை அம்மை இருக்காங்க இல்லையா, அவங்க தான் மடந்தை. அப்ப வண்டமர்ந்தோதி மடந்தை பேணின பண்டை ராவணன். அதாவது இப்ப நடந்த விஷயம் கிடையாது ராமாயணம், ரொம்ப பழைய காலத்து இது. பண்டை ராவணன் பாடி உகந்தன, அவனை அமைக்கிட்டாரு. இது இங்கே நீங்கள் அஜந்தா எல்லோரா கேவ்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் எல்லோரா கேவ்ஸ் போனீங்கனாலும் சரி, அடுத்து அங்கே எலிஃபண்டா கேவ்ஸ் அங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போனீங்கனாலும் இந்த உருவத்தை தான் செதுக்கி வச்சுருப்பாங்க. அதாவது ராவணன் வந்து எதை தூக்குவார்? மலையை, இமயமலையை, அது கைலாயத்தை தூக்குவார். அப்போ அவர் விரலால் அமுக்கி அந்த ராவணனை அடக்கிடுவார் இல்லையா, அந்த இதை அப்போ அடக்கும் போது ராவணன் கதறி கதறி பாடி அழுத பாடல் தான் என்னது? அப்போ பாடினது தான் அஞ்செழுத்தாம்பா. அந்த அஞ்செழுத்தும் அதான். புரியுதா உங்களுக்கு? பண்டை ராவணன் பாடி உகந்தன, பண்டை ராவணன் பாடி உகந்தன, பாடி தப்பிச்சிட்டம்பா, அமுக்கிட்டையா, அடர்ந்துருச்சு அப்பாட. பழ அது இன்னொரு பாடலில் இருக்கும் இல்லையா, பேரிட பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தன். அப்படி அடர்த்தன அந்த ராவணன் கதறி கதறி அழுது அவனுக்கு உயிர்ந்து கிடைக்கிறது எதனால் கிடைச்சிச்சான்? அஞ்சு எழுத்தால தான் கிடைச்சிச்சான் அப்படின்னு சொல்கிறாரு. அது போக என்ன சொல்கிறாரு? என்ன சொல்கிறாரு? தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவருக்கு அண்டம் அளிப்பன் அஞ்செழுத்து. உங்களுக்கு எல்லா செல்வங்களும் வேணுமா? ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நம்ம போய் சிவபெருமானை வந்து தொண்டர்களோடு போய் வழிபட்டு அவர் தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவருக்கு துதித்தோன்னா எல்லாருக்கும் அண்டமே, அந்த யூனிவர்ஸே நமக்கு தான்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவருக்கு அண்டம் அளிப்பன் அஞ்செழுத்துமே. ஒன்பதாவது பாடல் பார்க்கலாமா? கார்வணன் நான்முகன் காணுதற்கு ஒன்னா சீர்வணன் சீர்வன திரும்ப பாரு. கார்வணன் நான் முகன் காணுதற்கு ஒன்னா சீர்வண்ண சேவடி செவ்வினால் தோறும் பேர்வண்ணம் பேசி பிதற்றும் பித்தருக்கு ஆர்வணமாவன அஞ்செழுத்துமே.
என்ன சொல்றாரு? நல்லா கவனிச்சு பாருங்க. கார்வண்ணன், கார்வண்ணன் யாரு? மலை மேகம் போல கருமை நிறம் கொண்ட கண்ணனை சொல்றார். கார்வண்ணன் நான்முகன், நான்கு முகங்களை கொண்ட பிரம்மனையும் சொல்றார். கார்வண்ணன் நான்முகன் காணுதற்கு ஒன்னா, உங்களால காணவே முடியலையப்பா. அடிமுடி தேடி ஓடினாங்க இல்லையா, அதைத்தான் குறிப்பிடுறாங்க. அப்போ காண முடியல. கார்வண்ணன் நான்முகன் காணுதற்கு ஒன்னா சீர்வண்ண சேவடி செவ்வி நாள்தோறும். சீர்வண்ண சேவடி, அவரு சேவடி எப்படிப்பட்டதுன்னா ஒரு சீரான அமைப்பை நமக்கு தரக்கூடியது. அதுவே ஒரு சீர் தான். சீருன்னா சீதனம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி சீர். அவர் அவர் திருவடிதாயா நமக்கு சீர். சீர்வண்ண சேவடி செவ்வி நாள்தோறும், அப்பேற்பட்ட சேவடியை செவ்வி நாள்தோறும் தினந்தோறும் செவ்வி நாள்தோறும் சீர்வண்ண சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வண்ணம் பேசும் பிதற்றும் பித்தருக்கு. அது அப்படி இருக்கும், அப்படி இருக்கும் திருவடி, இப்படி இருக்கும் திருவடி. பேர்வண்ணம் பேசி பிதற்றும் பித்தருக்கு, பித்தா நின்றுக்கிட்டு இருக்கோம் அவர் திருவடியை பாடிட்டு. பேர்வண்ணம் பேசி பிதற்றும் பித்தருக்கு ஆர்வணம் ஆவண அஞ்செழுத்துமே. அவங்களெல்லாம் திரட்டி அவங்களுக்கெல்லாம் நன்மை செய்கிறது சிவபெருமானோட அஞ்செழுத்து தான், நமச்சிவாயதான் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இது புரியுதுங்களா? அடுத்த பாடல் போலாமா? அடுத்து என்ன இருக்கு? அடுத்த பாடல் ஒன்பது பாடல் முடிஞ்சுச்சு. பத்தாவது பாடல் எப்பயுமே யாரை பற்றி இருக்கும்? அவங்கள பற்றி தான், புத்தர் சமணரை பற்றி தான். புத்தர் சமணர் பொய்கொல்லா சித்தத்தவர் தெளிந்து தேறி வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரம் ஆவண அஞ்செழுத்துமே. அத்திரம் ஆவண அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் அது தெரிஞ்சதுதான். நம்ம வந்து களப்பிரர்கள் காலத்துல இருந்து அதை பற்றி பேசணும். அந்த சமயத்திலேயே புத்தர் சமணர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அடுத்து வந்து திருஞான சம்பந்தர் காலகட்டத்தில் அவருக்கு ரொம்ப த்ரெட்டனிங், அதாவது அது வந்து ரொம்ப தடையாக செய்யக்கூடியதாக யார் இருந்தாங்கன்னா புத்தர் சமணர்கள் தான் இருந்தாங்க. சிவாய நமக நமச்சிவாய அந்த வார்த்தையோ இல்லை திருநீர் அணிகிறதையோ தடை செய்கிற அளவுக்கு முற்பட்டு கொண்டிருந்த காலம் அது. அப்போ புத்தர் சமன் கழுக்கையர், கழுக்கையர்னா கழு மரத்தில் ஏற்றக்கூடியவங்க அவங்க. அப்போ புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கள்லாம் சித்தத்தவர். இப்போ இவங்களுக்கு இடையில தான் யார் வர்றாங்க? பொய் கொல்லா சித்தத்தவர், பொய்யை ஏற்றுக்கொள்ளாத சித்தத்தவர், தெளிந்து தேறி அவங்களுக்கு ஒரு தெளிவு வந்துச்சு அப்படிங்கிறார். இப்போ ஒரு மயக்கத்தில் இருக்கிறவன் தெளிகிறான் அப்படிங்கிற மாதிரி புத்தர் சமன் அப்படிங்கிற அந்த மயக்கத்தில் இருக்கிறவங்க தெளிகிறாங்க. புரியுதா? இப்போ புத்தன் சமன் கழுக்கையர் பொய்கல்லா சித்தத்தவர் தெளிந்து தேறி வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. அந்த திறமா இருக்கு அஞ்செழுத்து தான் அப்படின்னு சொல்றார். அடுத்த இறுதி பாடல் என்னது? நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காளியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்தும் உற்றன வல்லவர் உம்பராவரே. திருச்சிற்றம்பலம். அப்ப இந்த பாடல் பாடிய பதிக பலன் அப்படின்னு சொல்றது உம்பர். உம்பர்னா என்னன்னா தேவர்களாக ஆகுறாங்க அப்படின்ட்டு. ஸோ நற்றமிழ் ஞான சம்பந்தன், ஞான சம்பந்தன் இந்த பாடல் எப்பேற்பட்ட இடத்துல பாடப்பட்டது அப்படிங்கிறது தான் முத புரிஞ்சுக்கணும். அது எப்படிப்பட்டாங்க பாடினாங்க அப்படின்னா, அவர் பாடின காலம், அதாவது வேதம் சமஸ்கிருதத்தில் எடுக்கப்பட்டது. அப்போ சமஸ்கிருதம் பெரியதா இல்லை தமிழ் பெரியதா அப்படிங்கிற ஒரு அளவுக்கு முற்பாட்ட ஒரு காலகட்டமாக இருந்துச்சு. அப்போ நீ நமச்சிவாயன்னு சொல்கிற, தமிழில் பாடுற அப்படின்னு சொல்லி அவர் சார்ந்தவர்களையே அவரை சொல்லும் போது, இப்போ நான் ஏன் பாடுறேன் அப்படின்னா, நான் வந்து எனக்கு நான்மறையும் தெரியும், அதாவது சமஸ்கிருதத்தில் நான்கு மறையும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நான்கு மறையும் பாடிட்டு, இதெல்லாம் விட ஆதியாக இருக்கக்கூடிய நமச்சிவாயங்கிற அஞ்செழுத்தை தொழுதாலே போதும் அப்படிங்கிறத உரைத்தார். யாருக்கு முன்னாடி? அந்தணர்கள், அந்த வேள்வி செய்யக்கூடிய செந்தணல் ஓம்பிய செம்மை வேதியருக்கு முன்னாடி அவர் உரை செய்தார். அதனால்தான் நற்றமிழ் ஞான சம்பந்தன்னா நான்மறை கற்றவன். நான் ஒன்றும் சும்மா இல்லைப்பா, நாலு மறை எனக்கு தெரியும் அப்படிங்கிறத அதிலே சொல்றார். நான்மறை கற்றவன் அற்றமிழ் மாலை ஈரைந்தும் ஐந்தெழுத்தும், அற்றமிழ் மாலை ஈரைந்தும், பத்து பாடல் நான் பாடிருக்கேன், இந்த ஐந்து எழுத்தையும் சொல்கிறேன். அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்தும் உற்றன வல்லவர், இது உற்றவன வல்லவர் உம்பராவரே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் பதிகம் என்ன அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் பலனோட. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.